கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாம் யோபுவின் புஸ்தகத்திலிருந்து ஒரு சின்ன செய்தியை நாம் கேட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். யோபு முதலாம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது, he lost his children, animals and health. அதை மூன்று காரியத்தை அவர் இழக்கிறதை நம்ம பார்க்கிறோம் வேதாகமத்தில். முதலாவது அவர் அவருடைய எல்லா அனிமல்ஸ், கழுதைகள், ஒட்டகங்கள் எல்லாம் அங்கே அவர் இழக்கிறார். ரெண்டாவது பார்த்தா அவங்க பிள்ளைகள், 10 பிள்ளைகளும் அவங்க இறந்து போகிறாங்க. அதற்கு பின்பதாக அவருடைய ஹெல்த் பாதிக்கப்படுது. அவர் பாடியில் அவருக்கு பாயில்ஸ் வருகிறதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். இந்த இன்சிடெண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது வந்து சாத்தான் வந்து ஆண்டவரிடத்துல பர்மிஷன் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரியான காரியங்களை செய்கிறதை பார்க்கிறோம். முதலாவது பார்க்கிறோம், அவர் வந்து அவருடைய பிள்ளைகளை இழக்கிறாரு, அனிமல்ஸை இழக்கும் பொழுது அவர் வந்து முதலாம் அதிகாரத்துல என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரங்கிறார். அடுத்தது அவருக்கு வந்து உடலெல்லாம் புண்கள் வருது. அப்போ வந்து அவங்க மனைவி சொல்றாங்க, இன்னமுமா உம்முடைய உத்தமத்தில் நீர் உறுதியாய் இருக்கிறீர், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று ஒரு தப்பான ஒரு யோசனையை சொல்கிறதை பார்க்கிறார். அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துலையும் யோபு வந்து ஞானமா ஆண்டவரை வந்து துதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு விரோதமா அவர் பேச மாட்டேன்னு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இப்படி இருந்த ஒரு மனுஷன் 7ஆம் அதிகாரத்துல என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். யோபு 7ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 21ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மண்ணுயிரை காப்பவரே, பாவம் செய்தேனானால் உமக்கு நான் செய்ய வேண்டியது என்ன? நான் எனக்குத்தானே பாரமாய் இருக்கும்படிக்கு நீர் என்னை உமக்கு லக்காக வைத்தது என்ன? என் மீறுதலை நீர் மன்னியாமலும் என் அக்கிரமத்தை நீக்காமலும் இருக்கிறது என்ன? இப்பொழுதே மண்ணில் படுத்துக்கொள்வேன், விடியற்காலத்திலே என்னை தேடுவீரானால் நான் இரேன் என்றான். பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா யோபு பேசுகிறதை பார்க்கிறோம். முதல்ல சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரன்றாரு. அடுத்தது வந்து அவங்க மனைவிக்கு சொல்றாரு, தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ அப்படிங்கிறாரு. ஆண்டவருக்கு விரோதமா அவர் ஒண்ணுமே பேசல. ஆனா 7ஆம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது, நான் பாவம் செய்தேன்னா நீர் அதற்காக என்னை வந்து மன்னிக்காமல் என்னை தண்டிக்கிறது என்னங்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, 21ஆம் வசனம், 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல அவர் சொல்றாரு, இப்பொழுதே நான் மண்ணில் படுத்துக்கொள்வேன், விடியற் காலத்திலே என்னை தேடுவீரானால் நான் இரேன் என்றான். நான் இருக்க மாட்டேன், நான் அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அவர் அங்கே எல்லாம் ஒரு நம்பிக்கை இழந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இது எவன் சொல்றாரு, எப்படி சொல்றாரு, எதற்காக இப்படி? அவர் ஸ்ட்ராங்கா இருந்த மனுஷன், ஆண்டவர் மேல விசுவாசமா இருந்தவர், ஆண்டவருக்கு விரோதமா பேசாம இருந்தவர், இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு வார்த்தையை அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதற்கு காரணம் வந்து 3 பேர், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் காரணம். அதை நாம் பார்க்க போகிறோம். எலிப்பாஸ் 2-3 பேர் வராங்க. எலிப்பாஸ்ன்னு ஒருத்தர் வராரு, பில்தாத்து, ஜோப்பார்னு. இவருக்கு ஆறுதல் சொல்லும்படி, இவரை தேற்றும்படிக்கு 3 பேர் வராங்க. அவங்க வந்து பேசின பிறகுதான் இப்படி வந்து அவர் சோர்ந்து போய் ஆண்டவரிடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். யோபு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். குற்றமில்லாதவன் அழிந்தவன் உண்டோ? சன்மார்க்கர் அதம் பண்ணப்பட்டது எப்போ? இதை நினைத்து பாரும். நான் கண்டிருக்கிறபடி அநியாயத்தை உழுது தீவனையை விதைத்தவர்கள் அதையே அறுக்கிறார்கள். இதை எலிப்பாஸ் சொல்றாரு. குற்றம் இல்லாம எப்பா தப்பு பண்ணாம யாராவது அழிவானா? யாராவது சன்மார்க்கன் வந்து அதம் பண்ணப்படுவானா, தண்டிக்கப்படுவானா? இதை நினைச்சுக்கோ. நீ அநியாயத்தை உழுது தீவனையை விதைத்தவர்கள் அதையே அறுக்கிறார்கள். அதான் வினையை விதைச்சா வினையா இருப்பான், விதையை விதைச்சா விதையா இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அது போல எலிப்பாஸ் சொல்றாரு, சும்மா வராதுப்பா, நீ உத்தமனா இருந்தா உனக்கு இந்த மாதிரிலாம் வராது, ஏதோ தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு அங்கே அவர் குற்றப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அடுத்தது பில்தாத் என்ன சொல்றாரு பாருங்க, அவர் பங்குக்கு 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீர் எந்த மட்டும் இப்படிப்பட்டவைகளை பேசுவீர்? எதுவரைக்கும் உம்முடைய வாயின் வார்த்தைகள் பலமான காற்றை போல் இருக்கும். தேவன் நியாயத்தை புரட்டுவாரோ? சர்வ வல்லவர் நீதியை புரட்டுவாரோ? இவர் பங்குக்கு இவரும் அவங்க யோபு அட்டாக் பண்றதை பார்க்கிறோம். என்னப்பா நீ வாயால் அலப்பிக்கிட்டே இருக்க, உத்தமன் போல பேசிக்கிட்டு இருக்கிற, என்னவோ நீதிமான் போல பேசிக்கிட்டே இருக்கியே, தேவன் வந்து நியாயத்தை புரட்டுவாரப்பா, அவர் அநியாயம் செய்ய மாட்டாரு, கரெக்டாக தான் உனக்கு பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றதை பார்க்கிறோம். அடுத்தது ஜோப்பார் வந்து அவருடைய பங்குக்கு அவர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பேசுறதை பார்க்கிறோம். 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆனாலும் தேவன் பேசி உமக்கு விரோதமாய் தம்முடைய உதடுகளை திறந்து உமக்கு ஞானத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தினால் நலமாயிருக்கும். உள்ளபடி பார்த்தால் அது இரட்டிப்புள்ளதா இருக்கிறது. ஆகையால் உம்முடைய அக்கிரமத்திற்கு ஏற்றபடி தேவன் உம்மை தண்டிக்கவில்லை என்று அறிந்து கொள்ளும். இது ரொம்ப பாருங்க, இவங்க 3 பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. யோபு வந்து எல்லாத்தையும் இழந்துட்டாரு, அவருக்கு ஆறுதல் சொல்லணும், அவரை தேற்றணும், கம்ஃபர்ட் பண்ணணும், என்கரேஜ் பண்ணணும்னு வந்தாங்க. ஆனா இவங்க பேசின காரியங்கள் பார்த்தா ஒரே திகிலா இருக்கு. இப்போ ஜோப்பார் என்ன சொல்றாரு பாருங்க, உள்ளபடி பார்த்தா நீ செஞ்ச அக்கிரமம் 2 மடங்கா இருக்கும்னு நினைக்கிறேன், உனக்கு இப்ப இருக்கிற தண்டனை வந்து குறைவு தான்ப்பா, நீ செஞ்சதுக்கு தகுந்த மாதிரி உன்னை தண்டிக்கலன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. இந்த 3 பேர் பேச்சை கேட்ட பிறகுதான் முதல்ல கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரன்னு அவரு. தேவன் கையில நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்று சொன்ன ஒரு மனுஷன் 7ஆம் அதிகாரத்துல சொல்றாரு, இப்பொழுதே மண்ணில் படுத்துக்கொள்வேன், விடியற் காலத்திலே என்னை தேடுவீரானால் நான் இரேன்னு ஆண்டவரை பார்த்து சொல்றதை பார்க்கிறோம். அவர் குமுறுகிறதை பார்க்கிறோம். இப்படி சொல்றாங்க, ஆண்டவரே இந்த 3 பேரும் சொல்றதை பார்த்தா என்னுடைய அக்கிரமத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க தண்டிக்கலன்னு சொல்றாங்க, நீர் வந்து நான் சன்மார்க்கனை வந்து அதம் பண்ண மாட்டீருன்னு சொல்றாங்க.
அப்போ நான் துன்மார்க்கனா வாழ வேண்டாம், நான் இருக்க வேண்டாம், நான் பாரமா, எனக்கே நான் பாரமா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிறதை இங்கே பார்க்கிறோம் பிரியமானவர்களே. என்னுடைய வாழ்க்கையில கூட இது போல ஒரு சம்பவத்தை என்னால் சொல்ல முடியும். 1999 மார்ச், ஏப்ரல், மேல நான் சென்னையில் மிஷன் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, அப்போ நாங்கள் அண்ணா நகரில் குடியிருந்தோம். எனக்கு மரண பயம் வந்தது. என்னுடைய சகோதரி மரித்த பின்பு எனக்கு மரண பயம் வந்தது. 3 மாதம் இருந்தது. எனக்கு எந்த வியாதியும் இல்லை, மனைவிக்கும் வியாதி இல்லை. எனக்கு 2 சின்ன பையனுங்க அப்போ ஸ்கூலில் இருந்தாங்க, சின்ன பசங்க அவங்க. அந்த டைமில் வந்துருச்சு எனக்கு. என்னுடைய சகோதரி இறந்தாங்க, அவங்க ஒரு 40 இயர்ஸில் இறந்துட்டாங்க. அவங்கள பார்த்த அந்த பரியலை பார்த்த எனக்கு திடீர்னு ஒரு பயம் வந்தது. கண்டிப்பாக அது சாத்தான்ட்டு இருந்து தான் வந்திருக்கும். அது 3 மாதம் என்னை அலைக்கழித்தது. அது ஹாஸ்பிட்டல் போவேன், ஒர்க் பண்ணுவேன், சர்ஜரி கூட பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் தனியாக என்னால் இருக்க முடியாது. யாராவது என் கூட எப்பொழுதுமே இருக்கணும். நைட்டில் பார்த்தா 12 மணி 1 மணி கூட ஆகிடும். தூக்கம் வராமல் நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். பஸ்ஸுக்கு முன்னாடிலாம் போகும்பொழுது, பைக்கில் தான் அப்போ போயிட்டு இருந்தேன். பஸ்ஸுக்கு முன்னாடிலாம் போகும்பொழுது கூட எனக்கு ஒரு யோசனை வரும், எதுக்கு நம்ம இப்படி இருக்கணும், அந்த பஸ்ஸில் மோதிட்டு செத்துருவோம், எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வந்துரும்னு. ஒரு பிரச்சனையும் இல்லை, கடன் பிரச்சனையோ வேற எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த மரண பயம், டெத் ஃபியர்னஸ், அது உண்மை. அநேகர் சொல்லும் பொழுது, நான் இதற்கு முன்பதாக பலர் வந்து இந்த டெத் ஃபியர்னஸ் பற்றி என்கிட்ட பேசும்பொழுதெல்லாம் நான் சிரிப்பேன், என்னப்பா அது மரண பயங்கிற, இதெல்லாம் சைக்காட்ரிக் ப்ராப்ளம்னு. ஆனால் எனக்கு வந்த பிறகு தான் அது புரிந்தது, it's a spiritual வார்ஃபேர்னு, ஸ்பிரிச்சுவல் பேட்டில் அது. என்னுடைய வாழ்க்கையில் அதை தேவன் அனுமதித்தை நான் பார்க்கிறேன் பிரியமான. அப்போ அநேகர் எனக்கு வந்து இது போல கம்ஃபர்ட் பண்றேன்னுட்டு வந்தாங்க. நிறைய பாஸ்டர்ஸை பார்த்தேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸு, ஊழியக்காரவங்க பலர் எனக்காக ஜெபிச்சாங்க. ஆனால் ஒரு சிலர் தப்பான யோசனைகள் எல்லாம் எனக்கு இது போல் ஃபால்ஸ் என்கரேஜ்மெண்ட் பண்ணதை நான் பார்க்க, நான் இன்னமும் நினைக்கிறேன். நான் தப்பாக அவங்க பேசினதெல்லாம் என்னை பற்றியோ இல்லை மற்ற காரியங்களெல்லாம், அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம், நீ உன் பாவத்தெல்லாம் அறிக்கை செய்யி, நீ அதை பண்ணியிருக்கலாம் இதை பண்ணியிருக்கலாம், இப்படி அநேகர் சொல்லுகிறது. இன்றைக்கும் இது எனக்கு மாத்திரம் இல்லை, யோபுக்கு மாத்திரம் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக முறை நடக்கலாம். உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னு வந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா நல்லதாகவும் சொல்லுவாங்க, கெட்டதாக கூட சொல்லுவாங்க. உங்க முன்னாடி நல்லதை சொல்லுவாங்க, பின்னாடி போய் ஏ சும்மா வந்திருக்காது, ஏதாவது பண்ணியிருப்பா, இல்லை இவனுக்கு சும்மா வராது, இவன் பண்ணால அதுக்காக தான் வந்திருக்கும், இப்படி சொல்லுகிறவர்கள் அநேகம் பேர் உண்டு பிரியமானவர்களே. அதை தான் இந்த பகுதியில பார்க்கிறோம். இந்த 3 ஃப்ரெண்ட்ஸும் வந்து அவரை என்கரேஜ் பண்றதுக்கு பதிலாக falsely they encourage him, false என்கரேஜ்மெண்ட்னு நாம் இதில் பார்க்க முடியும். தப்பா அவரை வந்து தேற்றவே இல்லை அவங்க.
இன்ஃபேக்ட் அவரை வந்து டிஸ்கரேஜ் பண்றாங்க. என்கரேஜ் பண்றதுக்கு பதிலாக டிஸ்கரேஜ் பண்றாங்க. நாம கூட நம்மளை சுற்றி யாராகிலும் இது போல பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு வியாதிப்பட்டிருக்காங்க, இல்லை they lost something, financially problem இருக்கு, இல்லை ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்குன்னா, we should not discourage them. We have to encourage them by telling God's power, God's words as a believer. நம்ம அதை செய்யணும் பிரியமானவர்களே. அவங்கள சோர்ந்து போக வைக்கக்கூடாது. அவங்க ஏற்கனவே சோர்வில் இருப்பாங்க, அவங்களே ஏற்கனவே பிரச்சனையில் இருக்காங்க. அவங்கள போய் ரொம்ப நம்ம திரும்ப வந்து அவங்கள குற்றப்படுத்துறது, உனக்கு அதனால தான் வந்திருக்கும், உனக்கு இதனால தான் நடந்திருக்கும், அப்படியே இருந்தாலும் கூட நம்ம அவங்கள வந்து என்கரேஜ் பண்ண, we have to encourage them instead of discouraging them. நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து வசனத்தை சொல்லி ஆண்டவர் அப்படியே அவங்க பாவமே பண்ணியிருந்தா கூட, தப்பே பண்ணியிருந்தா கூட, அதனுடைய கான்சிக்வன்சஸாக இருந்தால் கூட அவங்கள என்கரேஜ் பண்ணணும். ஆண்டவர் உன்னை மன்னிப்பார், ஆண்டவர் உனக்கு விடுதலை கொடுப்பார். அப்படிப்பட்ட என்கரேஜ்மெண்ட் இந்த நாட்களில் அநேக பிள்ளைகளுக்கு தேவையாக இருக்கு பிரியமானவர்களே. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல பவுல் இப்படி சொல்றார், ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். என்னன்னா இதுல ரெண்டு காரியத்தை அவர் சொல்றார். ஒருவரை ஒருவர் தேற்றணும், என்கரேஜ் ஒன் அனதர், ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். அது வந்து அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் குரோத்துக்கு அது ஏதுவா இருக்கணும். நம்ம பேசுற காரியங்கள், ஒருத்தர் கஷ்டத்துல இருக்காங்க, ஒருத்தர் பிரச்சனையில இருக்காங்க, ஒருத்தர் வியாதியில இருக்காங்க, அவங்களுக்கு போய் நம்ம ஆறுதல் சொல்லும் பொழுது அது அவங்கள தேற்றதா இருக்கணும். ரெண்டாவது அவங்களுக்கு வந்து பக்தி விருத்தி உண்டாகணும், ஆண்டவர் மேல நம்பிக்கை உண்டாகணும். இங்க பார்த்தா யோபு வந்து already he lost his children, animals and health. He was in depressed mood. அப்போ போய் இவங்க மனைவி வேறையா ஒரு பக்கம், அடுத்தது பார்த்தா அந்த 3 ஃப்ரெண்ட்ஸும் சொல்ற அவரை வந்து சோர்வு உண்டாக்குறதை பார்க்கிறோம். எனவே அவர் ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்ததை அவர் இழக்கிறதை பார்க்கிறோம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன்னு சொன்ன மனுஷன் என்ன சொல்றாரு இப்போ? நான் மண்ணில் படுத்துக்கொள்வேன், விடியற் காலத்தில் என்னை தேடுவீரனால் நான் இரேன் ஆண்டவரே, நான் இருக்க மாட்டேன் ஆண்டவரே, நான் இருக்க மாட்டேன், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், I don't want this life. அப்படி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் எப்படி இருக்கிறோம்? How do we encourage others? Are we encouraging others? Are we discouraging others? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். யோபின் வாழ்க்கையில ஆண்டவரே அவர் எல்லாவற்றையும் இழந்தார். ஆனால் அவர் உம்மை முழுமையாய் நம்பி உம்மை ஸ்தோத்திரித்ததை பார்க்கிறோம். ஆனால் அவருடைய மனைவி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவரை டிஸ்கரேஜ் பண்ணி, நான் இப்பொழுதே மண்ணிலே படுத்துக்கொள்வேன், விடியற் காலத்திலே என்னை தேடுவீரானால் நான் இரேன் என்று சொல்லுகிற அளவுக்கு அவரை ஆண்டவரே சோர்வுக்குள்ளானதை ஆக்கினதை நாங்கள் பார்க்கிறோம்.
எங்களை சுற்றிலும் இப்படிப்பட்ட ஜனங்கள் வாழ்கிறார்கள். நாங்கள் என்ன பேசுகிறோம் ஆண்டவரே? அவர்களை நாங்கள் என்ன செய்கிறோம்? அவங்களுக்கு நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோமா இல்லை டிஸ்கரேஜ் பண்ணுறோமா? எங்களுடைய வார்த்தைகள் அவங்கள இன்னும் சோர்வுக்குள்ளாக்குறதா? ஆண்டவரே, இந்த காலை வேளையில் இந்த இணைப்பில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் பலப்படுத்துங்கப்பா. அப்படி யாராகிலும் ஆண்டவரே இழப்பின் மத்தியிலே, கஷ்டத்தின் மத்தியிலே, வியாதியின் மத்தியிலே, பிரச்சனையின் மத்தியிலே இருப்பார்கள் என்றால் இப்பொழுதே உம்முடைய வல்லமை தொடும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒரு விடுதலையை தாங்க சுவாமி, விடுதலையை தாங்க சுவாமி. எங்கள் சபையில் நாங்கள் வேலை செய்கிற இடத்துல, வீட்டில் போகிற இடத்துல நாங்கள் மற்றவர்களுக்கு ஒரு ஆறுதலாய் காணப்பட ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை சொல்லி ஒரு நம்பிக்கையை உண்டாக்கத்தக்கதாக, அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரும்படியாக, அவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படியாக ஆண்டவரே எங்களை மாற்றுங்கப்பா, எங்களை மாற்றுங்க சுவாமி. ஆண்டவரே, இணைப்பில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, பிள்ளைகள் வாழ்க்கையை கட்டி எழுப்புங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. துதி கன மகிமையாவும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.